ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வையம்பட்டி பிரியாணி சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். ஸோ அண்ணன் பார்த்தீங்கன்னா தடபுடலாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நம்ம அண்ணன் கேட்கலாம். அண்ணா வணக்கண்ணே. சரி ஓகே. அண்ணா நம்ம என்ன பிரியாணி கொடுத்துட்ருக்கீங்க?
Chicken Briyani தான் கொடுத்துட்ருக்கோம்.
Chicken Briyani எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க?
எண்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு
எண்பது ரூபாய்க்கு. என்னென்ன கொடுப்பீங்க எண்பது ரூபாய்க்கு?
என்ன ஒரு முட்டை, ஒரு பீஸு, சிக்கன் பீஸு, ரைஸு.
அப்படியா? சாப்பாடு வந்து அன்லிமிட்டடாக எப்படிண்ணே
லிமிட்டு தான். ஆனால் கொஞ்சம் கேட்டாங்கன்னா சேர்த்து வைப்போம்.
சேர்த்து கொடுத்துருவீங்க?
ஆ, சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுன்னு சொல்லி.
ஸோ சரி ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இது இதுக்கு சைடிஷ் என்னென்ன கொடுப்பீங்க? இந்த extra அப்படியா?
Side dish sixty five, lollipop.
ம் ஓகே. அது எவ்வளோ ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கீங்க?
ஒரு பிளேட்டு ஐம்பது ரூபா சிக்ஸ்டி ஃபைவ்.
அப்படியா?
இது லாலிபப்பு அஞ்சு பீஸு நூறுரூவா.
சரி ஓகே ஓகே. சரி ஓகே, நம்ம போயிட்டு சாப்பிட்டு எப்போ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி வாங்கியாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு பீஸ் இருபது ரூபா, சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ நம்ம இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாமா? இப்போ நம்மள்ட்ட இருக்க காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது ரூபா பேக் இருக்குது. எண்பது ரூபா பிரியாணி, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பீஸ் இருபது இருபது ரூபா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். நம்ம இதெல்லாம் சாப்பிட்லாங்க. பிரியாணி பார்த்தீங்கன்னா சுட சுட சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த சாப்பாடு ஒட்டும் இல்லைங்க பாருங்க. ஃபஸ்ட் சாப்பிட்றலாமா? ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்றலாம். ஆஹா, முட்டையும் அடிச்சிக்கலாமா? வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம சாப்பாடு அந்த கிரேவி கொடுத்துருக்காங்களே, ஸோ நம்ம அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு லெவல். நம்ம ஒரு நூற்றி இருபது ரூபா பிரியாணி நூற்றி எண்பது ரூபா சாப்பிட்றோம்ல, ஸோ அந்த பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாஸ்பரிஸில் கொடுக்குறதுனால ஒரு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க வந்து எண்பது ரூபாய்க்கு லெக்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஃப்ரீ தான். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக நம்ம ட்ரை பண்ணலாம். பிரியாணியோட ஆனியன் ஆனியன் வந்து காமன் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் லெமன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த லெமன் ஃப்ளேவரோட வச்சு சாப்பிட்லாமா? ஏன்னா அந்த லெமனோட வச்சு சாப்பிட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்ல. ஸோ அதனால் அப்படியே இந்த குருமா, ஸோ அப்புறம் ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சாப்பிட்லாமா? நல்லா விட்டு ஒரு பெரட்டு பெரட்டி பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நம்ம அதை சாப்பிட்லாமா? ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னா பிரியாணியோட இந்த லெமன் ஃப்ளேவர் இருக்குல்ல, லெமன், ஸோ ஆஃப் லெமன் லைட்டாக புழிஞ்சிக்கிட்டு ஆனியனோட வச்சு சாப்பிடுங்க, தரமாக இருக்கும். ஸோ இந்த சிக்கன் லாலிபப்பில் மேலே வந்து லெமனை புழிஞ்சு விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா லாலிபப்பில் லெமனை புழிஞ்சு விட்டாச்சு. மேலே வந்து நம்ம வெங்காயம் நம்ம வச்சு சாப்பிட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதோட ஆட் பண்ணிக்கலாமா? ஆட் பண்ணிக்கிட்டு வேறு லெவலில் இருக்கும். லாலிபப்பில் இறங்கணும், அதோட ஆனியன் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இதோட சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம்.
வேறு லெவலில் இருக்குது. ஸோ எண்பது ரூபாய்க்கு இந்த பிரியாணி ஒர்த்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக இந்த லாலிபாப் வாங்கினீங்கன்னா அதோட தரமாக இருக்கும். ஸோ நூற்றி இருபது ரூபா எங்களுக்கு வந்துச்சு, வேறு லெவலில் இருக்குது. இதே நம்ம வெளில சாப்பிட்டோம்னா எப்படியும் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட்க்கு மேலே வரும். ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.